எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இன்னொரு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷத்துல பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்ற ராகு தசையை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. ஸோ ராகு தசை மேஷத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மைகளை கொடுக்கும், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ வைக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையில அதாவது ஒரு குடிசையில இருந்தவங்க கூட கோபுரத்துல போய் உட்கார வைக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த ராகு, சரிங்களா? அதே மாதிரி ஒரு கோபுரத்துல இருக்கணும் கூட குடிசைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகம் தான் ராகு, சரிங்களா? அந்த அளவுக்கு நவ கிரகங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா வலிமை பொருந்திய ஒரு கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சனியை காட்டிலும் ராகு வந்து அதிக பலம் பொருந்திய கிரகம், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ராகு தசை நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு ஏற்றம் வந்து ராகு நல்லா இருந்தா நிச்சயமா கண்டிப்பா கொடுப்பாருங்க. அதே ராகு வந்து சாதகமற்ற தன்மையில உங்க ஜாதகத்துல இருக்கும்போது கோபுரத்துல இருந்தா கூட குடிசைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராகு கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட மேஷத்துல பிறந்தவங்களுக்கு ராகு தசை எப்படி இருக்குன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அஸ்வினி 4 அட்சர பாதங்களையும், பரணி 4 அட்சர பாதங்களையும், கார்த்திகை முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா மேஷ ராசி அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45 வயதிற்கு மேல ராகு தசை ஆரம்பிக்குங்க தோராயமா. அதே மாதிரி பரணியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 38 வயசுக்கு மேல ராகு தசை ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 22 வயசுக்கு மேல இந்த ராகு தசையானது வந்து இவங்களுக்கு வந்து ஆரம்பிக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ராகுவினுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்கள்லயே வந்து அதிக பலம் பொருந்திய கிரகம் தான் ராகு, சரிங்களா? அதாவது சூரிய சந்திரர்களை காட்டிலும் அதிக பலம் பொருந்திய ஒரு கிரகம் தான் இந்த ராகு. ஏன்னா சூரியனையும் சரி சந்திரனையும் சரி விழுங்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்றது இந்த ராகு கிட்ட கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராகுனுடைய தசை காலம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் ராகு வந்து பாத்தீங்கன்னா தசை நடத்துவார். ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் பாத்தீங்கன்னா 120 ஆண்டுகளா பிரிச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா 9 கிரகங்களுக்கும் சரிசமம் இல்லாத தசாப்திகளை கொடுத்திருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது ராகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்துல 18 ஆண்டுகள் ஆட்கொள்வார், சரிங்களா? ஒரு 18 ஆண்டுகள் ஒரு மனிதன் வந்து ராகுனுடைய ஆதிக்கத்தின் கீழே வருவாங்க, சரிங்களா? ஒரு சரியான வயதுல ராகு தசை வரும், சரிங்களா? ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட தன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம ராகு கேதுக்கள் பெரும்பாலும் இருள் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு வந்து பாத்தீங்கன்னா கரும்பாம்புனும் கேது வந்து செம்பாம்பு அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ராகு கிட்ட ஒரு கிரகம் வந்து நெருங்கி இணையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை முழுமையா வந்து பிடுங்கி செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் ராகு. அதே மாதிரி இந்த ராகுவுக்கு சொந்தமா வீடு அப்படின்றது பெருசா கிடையாதுங்க. தான் இருக்கிற வீட்டினுடைய அதிபதியினுடைய தன்மையை அப்படியே வந்து ஒரு பச்சோந்தி மாதிரி அதாவது பிரதிபலிக்கின்ற ஒரு கிரகம் தான் ராகு, சரிங்களா?
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து ஒரு ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அமைகின்ற தன்மையில அந்த கிரகம் எப்படி பலன் தருதோ அதே மாதிரி எக்ஸாக்டா இந்த கிரகம் பலன் தரும். சரிங்களா? அதுதான் அந்த ஒரு பச்சோந்தி தன்மை வந்து ராகு கிட்ட அதிகமா இருக்குங்க. அதே மாதிரி ராகுவை பார்த்த கிரகம் ராகுவுக்கு கேந்திரத்துல ராகுவுக்கு திரிகோணத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையும் வாங்கி பிடுங்கி தருகின்ற ஒரு தன்மை இந்த ராகு கிட்ட இருக்குங்க. மேலும் இன்றைக்கு ராகுவினுடைய ஆதிக்கம் இல்லாத மனுஷங்களே இன்னைக்கு கிடையாதுங்க. இன்னைக்கு புதுசு புதுசா கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய ஆதிக்கத்தின் கீழ தான் இருக்குங்க. மேலும் இன்னைக்கு நீங்க இந்த வீடியோ வந்து யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய ஆதிக்கத்தின் மூலமாக வந்ததுதான். சரிங்களா? இதுல ராகு புதன் சேர்க்கை இருக்கும். ஆனா டெக்னாலஜி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ராகு தான். சரிங்களா? நவீன கண்டுபிடிப்புகள் எல்லாமே ராகு தான். இனிமேல் கண்டுபிடிக்க போற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ராகுவுடைய ஆதிக்கம் தான். இந்த ராகு தசை எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? அதாவது ராகு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு நளினமான முறையில ஏமாற்றக்கூடிய ஒரு கிரகம் தான் ராகு. சரிங்களா? அதாவது ராகு தசையில உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குது, ஒரு பணம் கிடைக்குது, ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்குதுன்னா அதனுடைய மூலதனம் அடிப்படை இருக்கு பாத்தீங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா ஒரு ஏமாற்றத்தின் மூலமாக வருகின்ற ஒரு விஷயமா தான் இருக்கும். சரிங்களா? அதாவது பிரம்மாண்டத்தின் நாயகன் தான் ராகு. சரிங்களா? கற்பனையின் நாயகன் ராகு. ராகுவுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுங்க. ராகு தசை நடக்கிறவங்க பாத்தீங்கன்னா அதாவது எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து ராகு வந்து கொடுக்க மாட்டாருங்க. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு விரிந்து கொண்டே போகின்ற கிரகம் தான் ராகுங்க. அதே மாதிரி இந்த போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை சுருக்க வைத்து போதாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? தன்னுடைய எதிரிகளை வந்து புத்திசாலித்தனத்தின் மூலமாக வீழ்த்துகின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஜியோ எடுத்துக்கோங்க. ஜியோ வந்து பாத்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ஆரம்பத்துல எல்லாமே இன்டர்நெட் எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? எல்லாருமே என்ன பண்ணாங்க, இந்தியா முழுவதும் மக்கள் எல்லாமே வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்புறம் போக போக என்ன ஆச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மற்ற எல்லா செல்போன் கம்பெனிஸ், அந்த சிம் கம்பெனிஸ் எல்லாமே வந்து அடி வாங்கிடுச்சு. சரிங்களா? ஏர்டெல் அப்புறம் ஜியோ, இது ரெண்டு மட்டும் தான் இன்னைக்கு வந்து ஓடிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜியோ அவங்க வந்து என்ன ஃபிக்ஸ் பண்றாங்களோ அதுதான் ரேட்டு, அதை தான் வச்சு நம்ம பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வந்துட்டோம். அப்போ ஒரு மனிதனை ஏமாற்றினா அவனோட ஆசையை வந்து தூண்டணும். சரிங்களா? அந்த தூண்டுதல் அப்படின்றது தான் அந்த ராகு. சரிங்களா? அதே மாதிரி அம்பானிக்கும் வந்து ராகு திசை நடந்துட்டு இருக்கு. அந்த ராகு திசையில நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ வந்து ஒரு இந்த ராகு தசையில உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றம், மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கணும்னா அதனுடைய ஆரம்ப நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏமாற்றுதல் மூலமாக தான் வரும். சரிங்களா? அதே மாதிரி ராகு தசையில வரக்கூடிய வருமானங்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமான வழியிலையும் நிறைய வருமானத்தையும் நிறைய லாபத்தையும் ராகு வந்து இருக்கின்ற இடத்தினுடைய தன்மையை பொறுத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, ஜாதகப்படி இது எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கும்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல பிறந்தவங்களுக்கு, சரிங்களா, நீங்க மேஷ ராசியா இருந்தாலும் சரி மேஷ லக்னமா இருந்தாலும் சரிங்க, மேஷத்துல பிறந்தவங்களுக்கு ராகு வந்து எப்படி இருக்கும்?
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு மிகவும் உகந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடங்கள்ல ராகுவுக்கு முதல் தர யோகங்கள் தருகின்ற இடமா பார்க்கப்படுதுங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ராகு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் இது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ராகு மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்கு பாத்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மேஷ லக்னத்திலேயே ராகு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 10ல வந்து உச்சம் பெற்ற தன்மையில குருவினுடைய பார்வையை வாங்கியிருக்கும் போது நிச்சயமா செவ்வாய் தசை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதற்கடுத்து வர இந்த ராகு தசையும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ரெண்டுமே ஈக்குவலாவே நடக்கும். லக்னாதிபதி தசை மாதிரியே நடக்கும். அதாவது லக்னத்துல லக்னாதிபதி ஜெராக்ஸ், அதாவது ஜெராக்ஸ் காப்பி தான் அந்த ராகு. சரிங்களா? செவ்வாயினுடைய இன்னொரு காப்பி தான் அந்த ராகு. ஏன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம். அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாயினுடைய முழுமையான தன்மையை அப்படியே ராகு வந்து பிரதிபலிக்கும். அப்போ செவ்வாய் தசை 7 வருஷம், ராகு தசை 18 வருஷம், டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 25 வருஷம். இந்த செவ்வாய் தசைக்கு அடுத்து ராகு தசை வரும். சரிங்களா? அடுத்தடுத்து வரும் ரெண்டுமே. ஸோ அப்போ செவ்வாய் தசையும் யோகத்தை கொடுக்கும், ராகு தசையும் யோகத்தை கொடுக்கும். ஸோ 25 வருஷம் இந்த ஜாதகர் வந்து ராஜா மாதிரி வாழ்வான் வாழ்க்கையை. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இதுதான் வந்து ப்ரிடிக்ஷனு. சரிங்களா? இப்படிதான் நம்ம பலன் எடுக்கணும், இப்படிதான் வந்து ஜாதகத்தை கொண்டு போகணும். சரிங்களா? அதோட மட்டும் இல்லாம இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து எப்படி இருக்கணும்? முழுமையா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பலம் விழக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம், ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீச்சமாகக்கூடாது. ரெண்டாவது விஷயம், ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் பாபர்களோட சேரக்கூடாது. சரிங்களா? அதாவது பாபர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் சனி, அப்புறம் சூரியன், அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேது, அதற்கடுத்து இந்த செவ்வாயும் பாத்தீங்கன்னா பாபர்கள் வரிசையில வருவார். சரிங்களா? அதே மாதிரி தேய்பிறை சந்திரன், இவரும் பாபர் தான். ஸோ இந்த கிரகங்களோட வந்து பாத்தீங்கன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து சேராம இருக்கிறது சிறப்பு. அதற்கடுத்து ராகு எப்படி இருக்கணும்? ராகு வந்து எங்க இருந்தாலும் சரிங்க, அதாவது ராகுவுக்கு உகந்த இடம் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சொல்லிட்டேன். இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது, இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இல்லைனாலும் பரவாயில்லைங்க, வேற எங்க இருந்தாலும் சரி, அந்த ராகுவுக்கு சனி, செவ்வாய், அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூரியன், அதற்கடுத்து தேய்பிறை சந்திரன், இவரோட தொடர்புகள் வந்து இல்லாம இருக்கணும். இது மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து ராகு தசை நன்மையை செய்யும், கெடுதல்கள் பெருசா செய்யாது. சரிங்களா? ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருந்துட்டாவே போதும். அதே மாதிரி ராகுவுக்கு திரிகோணத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. ராகுவுக்கு திரிகோணத்துல குரு இருந்தாலும் சரி, சுக்கிரன் இருந்தாலும் சரி, அல்லது பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை சந்திரன் இருந்தாலும் சரி, அல்லது தனித்த புதன் இருந்தாலும் சரி, சிறப்பு தான். அதே மாதிரி ராகுவுக்கு கேந்திரத்துல அந்த கேந்திர, அதாவது ராகு லக்னத்துல வச்சுக்கோங்க, 4ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ 10ஆம் இடத்துலயோ கிரகங்கள் இருந்து நல்ல தசை வரும்போது கண்டிப்பா யோகத்தை செய்யும் ராகு தசை. ஏன்னா தனக்கு கேந்திரங்கள், தனக்கு திரிகோணத்துல கூடிய கிரகங்களின் தன்மைகளை வந்து அப்படியே பிடுங்கி செய்கின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சோ இப்படிப்பட்ட தன்மையில இருக்கும்போது ராகு மிகப்பெரிய யோகத்தை செய்வார். ஆனா ராகுவுக்கு பாபர்கள் தொடர்பு கிடைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ராகுவுக்கு வீடு கொடுத்தோம்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா பாபர்கள் தொடர்பு கிடைக்கக்கூடாது. இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரி, ராகு நல்லா இருக்கார், ராகுவுக்கு வீடு கொடுத்து நல்லா இருக்கார், ராகு தசை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது ராகு வந்து பாத்தீங்கன்னா பல தொழில் மன்னர்களை உருவாக்கின்ற ஒரு கிரகம் தான் ராகு, சரிங்களா? அதே மாதிரி குறிப்பா சொல்ல சூதாட்ட மன்னர்களையும் சரி, பங்குச்சந்தை முதலீட்டாளர்களும் சரி, பங்குச்சந்தையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு ஏற்றம், மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் தருகின்ற கிரகம் தான் ராகு. அதாவது நளினமான முறையில எளிமையா ரொம்ப சீக்கிரமா ரொம்ப ஃபாஸ்டா சம்பாதிக்க வைக்கின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? பங்கு சந்தையில நீங்க வெற்றி பெற்ற ஜாதகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா ராகு தசை நடந்திருக்கும், ராகு நல்ல நிலைமையில கண்டிப்பா இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விஞ்ஞானிகளையும் சரி, அணு உலை ஆராய்ச்சியாளர்களும் சரி, அந்நிய மொழி பேசும் நபர்களையும் உருவாக்கின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பூமிக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி நோண்டி பார்க்கிறவங்க, அதே மாதிரி மருத்துவத்துறையில சாதிக்கிறவங்க, ரசாயன பொருட்கள் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, கெமிக்கல் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்க, வெடிகுண்டு நிபுணர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில நல்லா கொடிகட்டி பறக்கிறவங்க எல்லா ஜாதகத்தையும் நீங்க பாருங்க, கண்டிப்பா ராகு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். கோடிக்கணக்கான பணத்தை வந்து சம்பாதிக்க வைக்கின்ற ஒரு சூட்சம வழியை வந்து கற்றுக் கொடுக்கின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராகுக்கு நிறைய முகங்கள் இருக்குங்க. ராகு தசையில ஒரு கிடைக்கின்ற பொருட்கள் வந்து ரொம்ப ஈஸியா, எளிமையா, சீக்கிரமா கிடைக்கின்ற பொருட்களா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு குடிசையில இருக்கிற ஒரு நபரையும் கூட கோபுரத்துல உட்கார வைக்கின்ற கிரகம் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ராகு நான் சொன்ன மாதிரி இந்த நிலைமையில நல்ல ஒரு அமைப்புல இருந்துட்டா அப்படின்னா ராகு தசை 18 வருஷமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒண்ணுமே இல்லாம ஒரு ஜீரோ லெவல்ல நீங்க இருந்தாலும் கூட ராகு தசை நல்ல ஒரு நிலைமையில இருந்து நல்ல தசை வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து ராஜா அப்படின்னு நான் தெளிவா சொல்லுவேன். அதே மாதிரி இந்த ராகுக்கு இன்னொரு முகமும் இருக்கு. ஒரு ஜாதகத்துல ராகு வந்து பாத்தீங்கன்னா பலம் இழந்த தன்மையில இருக்கார், பாபர்களோட சேர்ந்து இருக்கார். ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகமும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பலம் இல்லை, ரொம்ப வந்து வீக்கா இருக்கு. அதே மாதிரி பாபர்லான சனியோடு சூரியனோடையும் சேர்ந்து இருக்கு அப்படின்ற பட்சத்துல ராகு தசை உங்களுக்கு தலைகீழான பலன்களை நிச்சயமா கொடுக்குங்க. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சமுதாயத்துக்கு விரோதமா, அரசாங்கத்துக்கு விரோதமா வந்து பணத்தை வந்து சம்பாதிக்க வைக்கும் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம். கீழ்நிலை தொழில் செய்ய வைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போதை வஸ்துக்கள் சம்பந்தப்பட்ட தொழிலையும் இறங்க வைக்கும். அரசாங்கத்துக்கு விரோதமான நிறைய இல்லீகலான நிறைய வந்து கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நிறைய தொழில்களை செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு பாதிக்கப்பட்டு கெட்டு இருந்தா சொல்றேன். அதே மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்தவன்னு கெட்டு இருந்தா இப்படிப்பட்ட தன்மைகளையும் கொடுக்கும். அதே மாதிரி பரதேச வாசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஊர் ஊரா தெரிய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒருத்தவங்களை கீழே வந்து அடிமையா வந்து வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விதவை பெண்களோட தொடர்பை உருவாக்கி கொடுக்கும். கீழ்நிலை பெண்களுடன் அந்த என்ன சொல்றதுங்க ப்ராஸ்டிடியூஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல் மேல் அதிகமான ஆசையை வைக்கக்கூடிய கிரகம் தான் ராகு. ஏன்னா ராகுவுக்கு தலை மட்டும்தான், உடம்பு கிடையாது, சரிங்களா? அதனால உடம்பின் மீது அதிகமான ஆசை வந்து ராகுவுக்கு இருக்கும், சரிங்களா? அதனால காமம், காதல் சார்ந்த எண்ணங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு தசை நடக்கும்போது. அதாவது ராகு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் இந்த பலன்கள், சரிங்களா? ராகு நல்லா இருக்கும்போது ராகு தசை நேர்மையான வழியிலும் சம்பாதிக்க வைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தையும் ராகு தசை கொடுக்கும். ராகு வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டு ராகுடைய வலுக்கு ஏற்பதான் இந்த தசையுடைய பலன்களானது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதற்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து பலம் இழந்த தன்மையில இருக்கு, ராகுவும் கெட்டு போயிருக்காரு அப்படின்ற பட்சத்துல முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு தசை நடக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருக்காளஹஸ்தி போயிட்டு வரலாங்க. சரிங்களா? அங்கே போயிட்டு ஒரு நாள் இரவு வந்து தங்கிட்டு வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், கொடுமுடி போன்ற இடங்கள்ல ராகு வழிபட்ட தலங்களாக கண்டிப்பாக பார்க்கப்படுதுங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ராகு கேது தோஷங்கள் வந்து கண்டிப்பாக நிவர்த்தியான ஒரு தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராகுதசை நடக்கிறவங்க பெரும்பாலும் துர்கை வழிபாடு அதிகமாக பண்ணலாங்க. அதே மாதிரி நடராஜர் வழிபாடு அதிகமாக பண்ணலாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையிலும் சரி வெள்ளிக்கிழமையிலும் சரி அந்த ராகு கால வேலையில நிறைய துர்கை அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள் நடக்கும். சரிங்களா? அந்த நேரங்கள்ல நீங்கள் போய் அந்த பூஜையில கலந்துக்கிறது, அங்கே போய் கோயிலில் உட்காந்துட்டு வர்றது, ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அந்த ராகுவினுடைய பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். சரிங்களா? இது குறிப்பாக ராகு தசை நடக்கிறவங்க இந்த விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் காளஹஸ்தி போயிட்டு வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ இது நீங்கள் பண்ணும்போது ராகு வந்து எப்படிப்பட்ட தன்மையில இருந்தாலும் சரி ராகுடைய பாதிப்புகள் கண்டிப்பாக ஓரளவுக்காச்சும் கட்டுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.